வர்த்தக அணி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தூத்துக்குடி 33வது வட்டச் செயலாளர் அருண்குமார் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை இன்று காலையில் முன்னாள் அமைச்சரும் கழக வர்த்தக அணி மாநில செயலாளருமான செல்லபாண்டியன் திறந்து வைத்தார். தூத்துக்குடி காய்கறி மார்க்கெட் முன்பு இந்த நிகழ்வானது நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கழக மகளிரணி துணை செயலாளர் டாக்டர் கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் துரைசிங், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் MCP Jeeva Pandian, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் PT Rajagopal, Thoothukudi மாவட்ட மீனவரணி துணைத் தலைவர் டெலஸ்பர், முன்னாள் நகர்மன்ற தலைவர் விசைப்படகு உரிமையாளர் சங்க தலைவர் மனோஜ், முன்னாள் தூத்துக்குடி மாவட்ட மீனவரணி செயலாளர் மீனவர் கூட்டுறவு சங்க முன்னாள் செயலாளர் அகஸ்டின், முன்னாள் மத்திய கூட்டுறவு பண்டகசாலை தலைவர் எட்வின் பாண்டியன், மாவட்ட எம்ஜிஆர் துணை செயலாளர் சகாயராஜ், முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம், தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் மீனவரணி இணைச் செயலாளர் ஜோசப், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட இணைச் செயலாளர் ரயில்வே மாரியப்பன், மத்திய மாவட்ட பகுதி சிறுபான்மை பிரிவு அசன், தூத்துக்குடி அதிமுக 46வது வட்ட செயலாளர் கிழக்கு பகுதி தலைவர் கிழக்கு பகுதி எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் புல்டன் ஜெசின், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் ரத்தினம், வட்டச் செயலாளர்கள் லைன்ஸ்டோன் சகாயராஜ், ஜெனோஃபர் மில்லை, RL ராஜா, அந்தோணிராஜ், மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பா அசரியான், ஜேடிஎம்மாள் சாந்தி, முன்னாள் எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் தெர்மல் முருகேசன், புதுக்கோட்டை கூட்டுறவு வங்கி இயக்குனர் சுப்பிரமணியன், முன்னாள் மேலூர் கூட்டுறவு வங்கி தலைவர் சிவசுப்பிரமணியன், இயக்குனர் அன்புலிங்கம் பாலசுப்ரமணியன் சங்கரி, முன்னாள் வட்டச் செயலாளர் பாக்கியராஜ் மோகன், மீனவர் சங்க பிரதிநிதிகள் ஜெயசுராஜ் பாலன், உப்பு தொழிலாளர் சங்க சிவசாமி, முன்னாள் யூனியன் கவுன்சிலர் தருவை அமலதாசன் பழம், போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள் டெரன்ஸ் ஃபெலிக்ஸ், சகாயராஜ், சங்கர், சண்முகராஜ், ராஜேந்திரன், பேச்சியப்பன், முருகன், சிறுபான்மை பிரிவு அனிஸ்டன், பிரபாகரன், அபுதாகிர் மற்றும் சந்தனராஜ், ஸ்டாலின், மாடன், அந்தோணிராஜ், பாபநாசம், தனுஷ், அந்தோணி செல்வராஜ், துறைமுகம் ராஜ்குமார், மகாராஜன், பொற்கிளி, ஜான்சன் தேவராஜ், ஆறுமுகம் உட்பட பலர் கலந்து கொண்ட நிகழ்வானது நடைபெற்றது.